உலகிலுள்ள ஜீவராசிகளும் அனைத்து மக்களும் எல்லா நலம் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி இருக்கும் சகோதர சகோதரர் அனைவருக்கும் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய மனப்பக்குவத்தை தருமாறு கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். என்னோட மூணுமே கண்டிப்பாக நிறைவேறணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றது வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதை வந்து எப்படி தெரிஞ்சு, எனக்கு அதுக்கு முன்னாடி தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அது கரெக்டானு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீராம ஜெயம் அதாவது ராவணன் வந்து ராமர் கூட போர் பதினஞ்சு நாள் தொடர்ந்து போர் போடுறாங்க. பதினெட்டு நாள் போர் முடிஞ்ச உடனேவும் வெற்றி ராவணன் வந்து தோற்று போயும் ராமர் வந்து த போரில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதை சொல்கிறதுக்காக வந்து வேகமாக வந்து அனுமன் வந்து சீதையை நோக்கி வராங்க. சீதையை பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்ட்டு வேகமாக வர்றாங்க. வந்து சீதை கிட்ட வந்து நின்று பேச்சு வரல அவருக்கு. வந்து பேச்சு வராமல் சொல்ல முடியாமல் நிற்கிறப்ப இந்த மாதிரி வந்து வார்த்தை மூலமாக சொல்ல முடியாமல் கீழே மண்ணில் உட்காந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதுறாரு. அதாவது ராமர் வெற்றி கொண்டாரு அப்படின்றத சொல்லாமல் சொல்கிறாரு. அந்த எழுத்து வடிவில் சொல்கிறாரு. அதுதான் ஸ்ரீராம ஜெயம் வந்ததுக்கான ஒரு, அதுதான் அந்த ஒரு அத்தியாயத்தில் முக்கியமான ஒரு வார்த்தை அப்படின்றாங்க. அது வந்து கடைசி வரைக்கும் வந்து அந்த வார்த்தையும் நிலச்சி நிற்கிற அனுமனும் நிலச்சி நிற்கிது நிற்கிறாரு. அந்த வார்த்தையும் நிலச்சி நிற்கிது. இதுதான் முழுக்க முழுக்க வந்து காரணம்னு சொல்கிறாங்க. இப்படி தான் அந்த வார்த்தை வந்துச்சு. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி அனைவருக்கும்.